Hi friends, welcome back to channel. Video போட்டே ரொம்ப நாள் ஆகுது. நிறைய பேர் எதிர்பார்த்துருப்பீங்க, என்னடா வீடியோவே போடவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் சேனல் சைடே இவங்க வீடியோவே போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேனல் சைடே வராமல் கூட இருக்கலாம். சாரி கைஸ், எல்லாத்துக்குமே ரொம்ப சாரி. எனக்கு வந்து மேஜரான ஒரு ஹெல்த் ஹெல்த் ப்ராப்ளம் வந்து வந்துருச்சு. ஆல்ரெடி நிறைய என்னோட பழைய வீடியோஸ்லாம் பார்க்கும்போது நிறைய பேர்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த போன் போன் பெயின் இருக்குது, நீ பெயின் இருக்குது, அதே மாதிரி ஜாயிண்ட் பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருப்பேன். நிறைய பேர் கூட அப்போ கூட சொன்னீங்க, ஒழுங்காக போய் பாருங்கள், ஹாஸ்பிட்டல் பாருங்கள் அப்படின்னு. அது நான் நார்மலாக பார்த்தோம், பட் சிவியரான கண்டிஷன் எனக்கு தெரியலை. கடைசியில் ஒரு த்ரீ மந்த்தாக ரொம்ப உடம்பு வந்து ரொம்ப மோசமாகிடுச்சு. இப்போ வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கேன். அதனால தான் நான் வந்து வீடியோஸ் த்ரீ மந்த்தாக அப்லோட் பண்ணலை. இனிமேட்டு வாரத்தில் ஒரு ரெண்டு டைம்னாச்சும் வீடியோ அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எனக்கு வந்து ஒரு அஞ்சு ப்ளவுஸ் நார்மல் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. அந்த ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து மிஷினை நல்லா க்ளீன் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம வந்து டஸ்டெல்லாம் ரொம்ப படிஞ்சிருந்துச்சு. நார்மலாக டெய்லி ஸ்டிச் பண்ணுறது தான், சின்ன ரூம் அப்படின்றதுனால ஒர்க் ஸ்பேஸும் அதுதான், நம்மளுக்கு யூஸிங் ஸ்பேஸும் அதுதான். அதனால வந்து மேலே ரொம்ப டஸ்ட் படிஞ்சிருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டு, அதே மாதிரி அந்த செட்டில்டு பாக்ஸில் வந்து அதிகமாக அந்த ஃபேப்ரிக்கோட அந்த நூல் வந்து தங்கிக்கிட்டே இருக்கும். அது வந்து ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். அது வந்து ரொம்ப தங்கிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா வந்து அந்த பல்லுதுல வந்து ரொம்ப படிஞ்சு நம்மளால ஸ்டிச் பண்ணும்போது ரொம்ப சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும். அதனால மோஸ்ட்லி ஒரு வாரத்துக்கு ஒரு டூ டைம்ஸ்னாச்சும் க்ளீன் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா வந்து நல்லா மிஷினோட கண்டிஷன் சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி ஜாக் மிஷின் வச்சிருக்கவங்க வந்து அந்த ஆயில் வந்து அதுலேயே ஃபில் ஆயிருக்கும்ல, அந்த ஃபில் ஆகிற ஆயில் வந்து கரெக்டாக போய் அந்த இதோட இடத்துல இருக்கணும் அப்படின்னா வந்து இந்த மாதிரி கொஞ்சம் க்ளீனிங் ஸ்டெப்ஸ்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டாதான் மிஷினை வந்து நல்ல கண்டிஷனில் வச்சுக்க முடியும். இல்லைன்னா மோஸ்ட்லி ஒரு டூ இயர்ஸ் வந்து நல்லா வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஏதாவது செலவு வச்சுக்கிட்டே இருக்கும். இப்போ பார்த்தீங்களா அந்த ஸ்பாஞ்சு சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் வந்துக்கிட்டே இருக்கும். நான் ஒரு சின்ன ப்ரஷ்ஷை வச்சு நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுவேன். சிம்பிளாக மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஒர்க் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஏன்னா இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கும் போது தான் நம்ம அதிக ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது எந்த ஒரு ப்ராப்ளமுமே இருக்காது. ஏன்னா வந்து நம்ம ஒரு டார்கெட்டோட மிஷினில் உட்காரும். சப்போஸ் இடையில வந்து மிஷின் வந்து ஏதாவது ஃபால்ட் ஆனிச்சாவோ, இல்லை லூப் அடிச்சிச்சுனாவோ, இல்லை நூல் அடிக்கடி கட்டாயி கட்டாயி வந்துச்சுன்னா நமக்கு ஸ்டிச் பண்ணுற ஆர்வமே போயிடும். அதனால் மோஸ்ட்லி வந்து நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணுறீங்க, மிஷின்ஸ் வச்சுருக்கீங்க, மிஷின் வச்சு நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா வந்து அதை பாதுகாக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நான் தைக்க வேண்டிய ப்ளவுசஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சுட்டு அதுக்கு தேவையான நூல்லாம் ஃபஸ்ட் நம்ம எடுத்து வச்சிடலாம். ஏன்னா வந்து நம்ம நூல் தேடிட்டு அப்போல்லாம் இருக்க முடியாது. நம்ம மோஸ்ட்லி நான் எப்போ ஸ்டிச் பண்ணாலுமே எவ்வளோ ப்ளவுஸ் இருந்தாலுமே அதுக்கான நூலை எடுத்து வச்சுட்டு தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னா நம்ம ஒரு ஃப்ளோவில் ஸ்டிச் பண்ணிக்கிட்டே இருப்போம். திடீர்னு ஏதாவது ஒன்று இல்லைன்னா மைண்ட் அப்படியே அப்செட் ஆயிரும். அதனால அந்த ஒர்க்கை வந்து கரெக்டாக பார்த்துக்கணும். அது இல்லாமல் வந்து நம்மளுக்கு கிடைக்கிற டைமே கொஞ்சம் தான். ஏன்னா வந்து எனக்கு ஒரு பதினோரு மணிலேருந்து ஒரு ரெண்டு மணி வரைக்கும் தான் எனக்கு கொஞ்சம் டைமே இருக்கும். அது அதுக்கப்புறம் கிட்ஸை பார்க்க வேண்டியது இருக்கும். அதுக்கு முன்னாடி ஸ்டிச் பண்ண வேண்டியது எல்லாமே எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் ஸ்டிச் பண்ணாதான் கொஞ்சம் மைண்ட் ரிலீஃபாகவும் இருக்கும். டென்ஷன் இல்லாமல் என்னால் ஸ்டிச் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு ஒரு நாலு ப்ளவுஸ் தான் ஸ்டிச் பண்ண போகிறேன். இது ஒரு தனியாக நார்மல் ப்ளவுஸ், ரெண்டு ப்ளவுஸ் வந்து தனித்தனியாக நார்மல் ப்ளவுஸ் ஒருத்தவங்களோடது, அப்புறம் செட்டாக ஒரு மூணு ப்ளவுசஸ் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் தான் ஸ்டிச் பண்ணுறேன்.
ஸ்லீவ் பார்த்துட்டிங்கன்னா நார்மலாக வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுவாங்க, சில பேர் எப்படி ஸ்டிச் பண்ணுவாங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக டபுள் ஃபோல்ட் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டுருவாங்க. பட் நம்ம அந்த மாதிரி ஸ்டிச் பண்ண மாட்டோம். கீழே வந்து நார்மலாக ரெண்டு பாயிண்ட் அளவுக்கு மிஷினில் நீடில் ஸ்ட்ரெயிட் பண்ணிவிட்டு, அதாவது நீ தையல் அளவு ஸ்ட்ரெயிட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு சின்ன ஃபோல்டிங்காக ஒரு கால் இன்ச் அளவில் ஃபோல்டிங் பண்ணி தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி எந்த அளவுக்கு மார்க் பண்ணோம், ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணணும், மிச்சம் ஒன் இன்ச் எடுக்கணும். அந்த ஒன் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா கீழே வந்து ஃபோல்டிங் பண்ணிட்டு பெரிய தையலை வச்சு தையல் போடுவோம். ஏன்னா இந்த மாதிரி தையல் போடுறப்ப ஹெம்மிங் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், லுக் வைஸ் வந்து பார்க்க நீட்டாக இருக்கும். அதனால நம்ம இந்த மாதிரி தான் எப்பவுமே ஸ்டிச் பண்ணுவோம். ஃபைனலாக இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு நம்ம ஹெம்மிங் பண்ணிட்டு நம்ம பிரிக்கிறப்ப வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும் இந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணும்போது. இது நார்மலாக நம்ம அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் வந்து அதில் டைம் சேவ் ஆகும். பட் ஃபினிஷிங் வைஸ் வந்து பார்க்குறதுக்கு இது கொஞ்சம் நீட்டாகவே இருக்கும். ஃபைனலாக இதையும் ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம பேக் பார்ட் ஸ்டிச் பண்ணலாம். பேக் பார்ட் ஸ்டிச் பண்ணுறதுக்கு சேம் மெத்தட் தான், அதே மெத்தட் தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். ஆனால் பெரிய தை சின்ன பெரிய தையலை வைக்காம சின்ன தையலை வச்சு ஸ்டிச் பண்ணிடுவேன். நிறைய பேருக்கு பிகினர்ஸ்க்கு வந்து நம்ம பேக்கில் டாட் பிடிப்போம் பார்த்தீங்களா, அது எந்த இடத்துல கரெக்டாக டாட் பிடிக்கணும், எந்த அளவில் பிடிக்கணும், யார் யாருக்கு எந்தெந்த ஹைட்டில் பிடிக்கணும், எத்தனை இன்ச்சஸில் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டவுட் இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தட் சொல்லித்தரேன். நம்ம ப்ளவுஸில் சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம சைடில் ஸ்டிச்சஸ்க்காண்டி ஒன்றரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிப்போம் பார்த்தீங்களா, அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. அந்த ஒன்றரை இன்ச் மார்க் பண்ண இடத்த வந்து கரெக்டாக வந்து அந்த சென்டர் பாயிண்டோட மேட்ச் பண்ணிட்டு வர்ற சென்டரோட அளவு இப்போ பாருங்க, இது சென்டர் பாயிண்ட்டு, அது ஒன்றரை இன்ச் அளவு. இதை ரெண்டையும் சென்டராக மேட்ச் பண்ணதுக்கப்புறம் நம்ம நடுவில் வருது பார்த்தீங்களா ஃபோல்டிங், அதுதான் நீங்கள் டாட் பிடிக்கிறதுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட், கரெக்டான அளவு இருக்கும். நெக்ஸ்ட்டு எத்தனை இன்ச்சஸில் பிடிக்கலாம், நார்மலாக வந்து ஒரு கால் இன்ச் கால் இன்ச் ஒரு புள்ளி வந்து பிடிப்பாங்க நார்மலாக. சில பேர்த்துக்கு வந்து நல்லா ஃபேட்டாக இருக்கவங்களுக்கு வந்து நார்மலாக ஒரு கால் இன்ச் அளவில் பிடிச்சாவே கரெக்டாக இருக்கும். இல்லை ரொம்ப லீனாக இருக்காங்க அப்படின்னா வந்து நல்லா வந்து நீங்கள் கொஞ்சம் அதிகமாக ஒரு ஒரு ஆஃப் இன்ச்ல அந்த ஆஃப் இன்ச்லேருந்து ஒரு முக்கால் இன்ச் வரைக்கும் நீங்கள் வந்து உள்ள கிளாத் இருக்க அளவுக்கு நீங்கள் பிடிச்சிக்கலாம். அதே மாதிரி ஹைட் எவ்வளோ மார்க் பண்ணணும் அப்படின்னா வந்து நம்ம ப்ளவுஸோட லென்த்தை பொறுத்து. உங்களுக்கு ப்ளவுஸோட லென்த் ஒரு பதினஞ்சு இன்ச் இருக்குது அப்படின்னா வந்து ஒரு நாலு ஒரு மூணு இன்ச் வந்து பிடிக்கலாம். அதே மாதிரி வந்து ப்ளவுஸோட லென்த் ரொம்பவே கம்மியாக இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் ஒரு ரெண்டரைலேருந்து ஒரு ரெண்டே முக்கால் வரைக்கும் பிடிச்சிக்கலாம். மேக்ஸிமம் ஒரு கால் இன்ச் ஒரு ஹாஃப் இன்ச் வந்து டிஃப்ரென்ஸில் தான் நீங்கள் பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஃபைனலாக இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிங்கன்னா பேக்கில் லூஸ் வராது. அதே மாதிரி ஃபிட்டிங் வைஸ் வந்து ரொம்பவே ஸ்டிஃபாக கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் டாட் தான் பிடிக்க போகிறோம். ஃப்ரண்ட் டாட் ஆல்ரெடி நான் மார்க் பண்ணி வச்சிருக்கேன், அதே அளவில் தான் நான் பிடிக்க போகிறேன். இதில் கொஞ்சம் ஈஸியாக ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு டெக்னிக் சொல்லித்தரேன். நம்ம ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் எண்ட் பாயிண்ட்டும் வந்து நம்ம டாக்கா தையல் மாதிரி போடுவோம் பார்த்தீங்களா, கொஞ்சம் ஸ்ட்ராங் தையல் போடுவோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஸ்டார்டிங் டு எண்டு வந்து நம்ம வந்து நம்ம வந்து அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து டபுள் தையல் போட தேவையில்ல. ஏன்னா நம்ம நார்மலாக எப்படி ஸ்டிச் பண்ணுவோம், ஸ்டார்டிங்கில் நம்ம தையல் போட்டுட்டு வந்து திருப்பி ரிவர்ஸில் திருப்பி அதுக்கப்புறம் கொண்டுட்டு வந்து நம்ம தையல் போடுவோம். இதுக்கு அந்த மாதிரி ஸ்டிச் பண்ண தேவையில்லை. டைம் கொஞ்சம் நீங்கள் சேவ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு ஃபினிஷிங் வைஸ் நீட்டாகவும் இருக்கும், டைம் வைஸ் ரொம்பவே சேவிங்காகவும் இருக்கும். ஃபைனலாக நம்ம அதில் இருக்க மாதிரி ப்ளவுஸில் இருக்க மாதிரியும் நம்ம வந்து த்ரீ டாட் ஃபினிஷ் பண்ணியாச்சு.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சேம் அதே மெத்தடில் வந்து இன்னொரு சைடும் ப்ளவுஸையும் ஸ்டிச் பண்ணி ஃபைனலாக அந்த ப்ளவுஸை வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் ப்ளவுஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ப்ளவுஸ் நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இது வந்து நாலாவது ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அது ஒரு எல்லோ கலர் ப்ளவுஸ் வந்து நான் வந்து அவ்வளோக்கு வீடியோஸ் எடுக்கலை, நார்மலாக வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு ப்ளவுசஸ். இதுலேயும் நார்மலாக ஸ்டிச் பண்ணிவிட்டு இதில் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லித்தரேன். நம்ம நார்மலாக வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து ஸ்டிச் பண்ணும்போது வந்து ஏற்ற இறக்கமாக இருக்கும். அதாவது ஹூக் பட்டி வி பட்டி வந்து ஏற்ற இறக்கமாக இருக்கும். அது வராமல் இருக்கிறதுக்கு நார்மலாக நம்ம டாட் பிடிச்சதுக்கு அப்புறமே ஃபுல்லாக வந்து ஒன்ஸ் நீங்கள் ஃபுல் செக் பண்ணிடணும். அதாவது ஹூக் பட்டி டாட் வரும் பார்த்தீங்களா, அந்த இடத்துலையும் சென்டர் டாட், அதே மாதிரி சைடோட ஹைட்டு, அதே மாதிரி ஆம்கோல் டாட் அளவு எல்லாமே ஓரளவு கரெக்டாக ஃபுல்லாக மேட்ச் ஆகுதா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ஏன்னா இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான இம்பார்ட்டன்ட். இது வந்து நான் ஒரு ஷார்ட்ஸில் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லித்தரேன், எப்படி வந்து நம்மளுக்கு வந்து ஏற்ற இறக்கம் இல்லாமல் வந்து ஹூக் பட்டி வி பட்டி நல்லா நீட்டாக வைக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லித்தரேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த ப்ளவுஸையும் ஃபினிஷ் பண்ணிட்டேன். ரொம்ப லென்த்தாக வீடியோஸ் இழுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறவங்களுக்கு ஷார்ட்டாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ளவுஸு, இதான் லாஸ்ட் ப்ளவுஸ் எனக்கு. இதே ஃபைனலாக ஸ்டிச் பண்ணி முடிக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா சைட் ஜாயிண்ட் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பேக்கில் இருக்க சென்டர் நெக் சென்டர் பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஓ ஃபுல்லாக வந்து நீட்டாக வச்சுக்கணும். அதே மாதிரி நெக்கோட அள அளவும் சரி ஒரே அளவில் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு பேக் பார்ட்டோட அளவை வந்து மெஷர் பண்ணி சப்போஸ் இந்த மாதிரி நல்லா சுருங்கின மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வந்து நல்லா இழுத்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. வேணும்னா நம்ம எக்ஸ்ட்ரா கூட தையல் போட்டுக்கலாம், லூஸ் விழுந்தா கூட எக்ஸ்ட்ரா தையல் போட்டுக்கலாம். பட் டைட்டாக இருந்தால் ரொம்ப உங்களுக்கு பிரிக்கிற மாதிரி ஆயிரும். ஓகேங்களா? அதனால நல்லா இழுத்து ஒரு தையல் போ இது மார்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நம்ம ஃப்ரண்ட்லேயும் ஆல்ரெடி மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை வந்து தச்சு நம்ம ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டுட்டு வந்துடலாம். இதில் ஒரு ப்ரோ டிப் ஒன்று கொடுக்குறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம ஃப்ரண்ட் வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப சப்போஸ் நம்ம பேக்கை விட ஃப்ரண்ட் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது, அந்த ஆம்கோல் கரெக்டாக மேட்ச் ஆக மாட்டேங்குது அப்படின்னா வந்து சைடில் வந்து ஒரு குட்டியாக உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து வந்து கம்மி கூட இருக்கும் அந்த அளவுக்கு வந்து ஒரு சின்ன டாட் மட்டும் பிடிச்சி விட்டுருங்க. மோரோவர் வந்து கீழே ஈக்குவலாக இருக்கும், சென்டர் ஜாயிண்ட்டும் அதாவது ஆம்கோல் ஜாயிண்ட்டும் ஈக்குவலாக இருக்கும், ஸ்லீவ் ஜாயிண்ட்டும் ஈக்குவலாக இருக்கும். கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் டிப்ஸில் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது பிகினர்ஸ்க்குலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் இந்த டிப்ஸ் கூட தெரியாமல் ரொம்பவே ஒரு சின்ன டிப்ஸ் கூட ரொம்ப பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அதனால தான் இந்த மாதிரி டிப்ஸ்லாம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் டேப் பண்ணிக்கோங்க.
இனிமேட்டு நிறைய வீடியோஸ் வரும். அதை பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ன்ற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக நம்ம சைட் ஜாயிண்ட் பண்ணி முடிச்சாச்சு. பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஒரு கால் இன்ச் ஒரு முக்கால் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா விட்டுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து தையல் பிரிஞ்சுக்கிட்டு வராமல், அதாவது அந்த பிசுறு எடுத்துக்கிட்டு வராமல் இருக்கிறதுக்காண்டி எக்ஸ்ட்ரா ஒரு தையல் போட்டு விட்டுருங்க. ஃபைனலாக ஒரு ஃபுல்லாக வந்து அந்த ப்ளவுசஸ் எல்லாமே ஸ்டிச் பண்ணி அஞ்சு ப்ளவுசஸ் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இதை ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கே எனக்கு ஒரு மூணு மணிக்கு டைம் ஆயிடுச்சு. அதுக்கு இடையில வந்து சாப்பாடு, பாப்பா வந்துட்டா பாப்பாவையும் பார்த்துக்கிட்டு ஒரு மூணு மணிக்குள்ளே நான் எல்லா ப்ளவுஸையும் ஃபினிஷ் பண்ணி எடுத்துட்டேன். ஃபைனலாக இந்த ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணியிருக்காது. எல்லாத்துக்குமே வீப்பட்டி தான் வச்சுருக்கேன். அதே மாதிரி கைக்கு வந்து எம்மிங் பண்ணணும். மோரோவர் எல்லாத்துக்குமே வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து நான் அடித்து திருப்பியிருக்கேன். ஓகேங்களா? இதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். இதெல்லாம் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த மூணு ட்ரெஸ் ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்குது. இதையும் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். பாய்.